நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் எடுத்திருக்கின்ற எல்லோரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நடவடிக்கை. பகல்காம் என்ற ஒரு அற்புதமான இடத்திலே காஷ்மீரிலே நம்ம நாட்டிலே போய் இருந்த அப்பாவிகளை அநியாயமாக சுட்டுக் கொண்ட பயங்கரவாதிகளை ஒடுக்குவதற்காக இந்திய அரசு நேற்று நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேல் எடுத்த நடவடிக்கையை உலகமே பாராட்டுகிறது. இந்தியாவில் உள்ள அத்தனை பேர் பாராட்டுகிறார்கள். நாங்கள் முழுமையாக பாராட்டுகிறோம். விருதுநகர் மாவட்ட அதிமுக முழு மனதோடு பாராட்டுகிறது. அவருடைய நடவடிக்கையை மோடி எடுத்த அவர்கள் ஐயா அவர்கள் எடுத்த நடவடிக்கை முழு மனதோடு பாராட்டுகிறோம். அது மட்டுமல்ல, போருக்கு இந்திய ராணுவம் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு பிரதமர் நடவடிக்கை பிரதமர் மோடியுடைய கட்டளையேற்று நடக்கிற நடவடிக்கைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய கட்டளையேற்று நடக்கிற நடவடிக்கைகளுக்கு விருதுநகர் மாவட்டத்துடைய மாவட்ட அதிமுக மேற்கு மாவட்டத்துடைய அதிமுக ஆயிரம் இளைஞர்கள் எங்களுடைய எடப்பாடியார் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியுடைய கட்டளை ஏற்று உத்தரவு கொடுத்தால் ஆயிரம் பேர் யுத்த களத்தில் சென்று துப்பாக்கி ஏந்தி போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். போர்க்களத்திலே துணை உதவி செய்வதற்கும் பத்து நாள் இடைப்பட்ட துப்பாக்கி பரிசு எடுத்து போர்க்களத்திலே பணியாற்றுவதற்கும் ஆயிரம் இளைஞர்கள் எனது தலைமையிலே போர்க்களத்தில் செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதையும் இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய தேசம் என்ற உணர்வோடு நேதாஜி வழியில் வந்தவர்கள் நாங்கள். நேதாஜி சுபாஷ் நெறிமுறையை பழக்கத்தை கடைபிடிக்கிற நாங்கள். இந்திய ராணுவத்தினுடைய முழு சுதந்திர வேட்கையை தெரிந்தவர்கள் நாங்கள் என்ற காரணத்தினால் இன்றைக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு இன்றைக்கு யுத்த ஒத்திகை நடக்கிறது. இன்றைக்கு யுத்தம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த யுத்தம் பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம். இந்த யுத்தத்திலே அதிமுகவுடைய பங்களிப்பு நிச்சயம் இருக்கும். அதிமுக தேசத்தின் மீது பற்று கொண்டவர்களுக்கு அடையாளமாக யுத்த களத்திற்கு தேவையான சொன்ன இளைஞர்கள் தேவை சொன்னால் ஆயிரம் பேர்களை விருதுநகர் மாவட்டத்திலிருந்து, சிவகாசியிலிருந்து, ராஜபாளையத்திலிருந்து, சிலித்திலிருந்து, இந்த மாவட்டத்திலிருந்து அழைத்து செல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அவருடைய ஆட்சியில எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. எதை சொல் எதை சொல் எதை சொன்னாருங்கிறது அவருக்கு புரியல. நீட்டை ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்க. வந்த உடனே உடனடியாக நீட்டை ரத்து பண்ணுவோம்னு சொன்னார். யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னாரு. உதயநிதி ஸ்டாலின் சொன்னார். முதல் கையெழுத்து ஒரே கையெழுத்துனாங்க. அதுக்கப்புறம் ஒரு கோடி கையெழுத்து வாங்கினாங்க. நாலு வருஷம் ஆச்சு நீட் ரத்தாகல. மதுக்கடையை முழுவதுமாக மூடுவோம், தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சகோதரி கனிமொழி போன்றவர்கள் சொன்னார்கள். ஸ்டாலின் சொன்னாரு. கருப்புக்கொடி வீடு வீடு கருப்புக்கொடி எல்லாம் வந்து தூக்கி நின்னாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கோடிக்கு வருமானத்தை கூட்டிருக்காங்க சாராயத்துல. அதுவும் செய்யல. நீ என்ன பண்ணிருக்காங்க? பள்ளியில கல்லூரியில படிச்ச மாணவருடைய கடன்களை ரத்து பண்ண போறீங்க, ரத்து பண்ணிருக்காங்களா? நகைக்கடன் ரத்து பண்ணிருக்காங்களா? ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பொருளாதார வேறுபாடு பாகுபாடு பார்க்காமல் நகைக்கடன் ரத்து பண்ணிருக்காங்களா? எதுவுமே செய்யலையே. செஞ்சு செஞ்சு என்ன அர்த்தம்? அரிசி விலையை கூட்டிருக்காங்க, பருப்பு விலையை கூட்டிருக்காங்க, மண்ணெண்ணெய் விலையை கூட்டிட்டாங்க, எல்லா விலையும் கூட்டிட்டாங்க. எந்த எல்லா
ஈவு இன்றைக்கு அனைத்து இந்தியாவில் வாழ்கின்ற மக்களிடத்திலும் அது ஒரு வேதனையான சம்பவம், அதிர்ச்சி அளிக்கிற சம்பவமாக இருக்கின்றது. அதற்கு இந்திய அரசு உரிய முறையில் தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் வேரோடு அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில இந்திய அரசாங்கம் மிகச் சிறப்பாக செயல்பட்டு நம்முடைய முப்படைகளும் ஒன்றாக இணைத்து முழு அதிகாரம் அதுக்கு வழங்கப்பட்டு அதன் அடிப்படையிலே பயங்கரவாத செயல், தீவிரவாத செயல் இறங்கப்படுகின்ற தீவிரவாத முகாம்களை இன்றைய தினம் அண்டை நாட்டில் இருந்தாலும் நம்முடைய முப்படைகளும் முழுமையாக செயல்பட்டு அதை ஒழித்து கட்டுகின்றது. தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்கின்ற விதமாக முதற்கட்டமாக இந்த பணியை துவக்கின்றார்கள், வெற்றி கண்டிருக்கின்றார்கள். அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கின்றோம். நம்முடைய இராணுவத்திற்கும் முப்படைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக மிக திறமையாக துல்லியமாக அந்த தீவிர முகாம்களை அழித்து வெற்றி கண்ட நம்முடைய முப்படைகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
சார், குறிப்பா அவர் ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்றாரு, நீங்க உத்தரவிட்டா பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிறது இங்கிருந்து ஒரு ஆயிரம் இளைஞர்களை கூட்டு போறது தயாரா இருப்பதா தெரிவிச்சிருக்காரு.
ஆக இது ஒரு நாட்டுப்பற்று தானே, ஒவ்வொருவருக்கும் இந்த நாட்டுப்பற்று. அந்த அடிப்படையில் அவர் சொல்றாரு. நீங்க ஏதாவது கேள்வி கேட்டிருப்பீங்க, அதுக்கு பதில் சொல்லியிருப்பாரு. அது என்ன கேள்வி கேட்டான்னு தெரியல, பதில தான் நீங்க சொல்றீங்க. என்ன ஸ்டாலின் மாடல்ல நீங்க பேசுறீங்க? சட்டமன்றத்துல கேள்வி கேட்கறது விட்டுறாங்க, பதில் தான் வருது. ஆக என்ன கேள்வி கேட்டாரோ அதுக்கு உண்டான பதில் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் நிர்வாகிகள் நாட்டை நேசிக்கின்றார் என்பதை நாம் உணர வேண்டும்.
சரி, கடந்த பத்து ஆண்டுகள்ல தான் ப- பாழாய் போன ஆட்சி நடந்தது அப்படின்னு அஹ், விமர்சிச்சிருக்காரு. அதை அதை இப்ப சீர்படுத்துற பணியில ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு ஆண்டு முடிஞ்சு ஐந்தாண்டு தொடங்குற இதுல வந்து அவர் பேசியிருக்காரு. அதை எப்படி
சரி, நீங்க கேட்கிற கேள்வி சரியான கேள்விதான். அவரை வந்து வெளிப்படுத்தின கருத்து நீங்க கேட்டுக்கிறீங்க. பத்து ஆண்டுல சேலம் மாவட்டத்தில் நீங்க மற்ற பகுதியில் கூட உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருக்கும் தெரியாது இருக்கலாம், அது வேற விஷயம். நீங்க கூட நண்பர்கள் உங்களுக்கு அதான் வேணுமா எல்லா விதத்தும்.